விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணிட்டு, காவேரி நீ சாப்பாடு கொடுத்ததுனால நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன், இப்போதான் என் மனசு ரிலாக்ஸாக இருக்குது. என் பொண்டாட்டிக்கு என் மேலே பாசம் அதிகமாக தான் இருக்குது. ஏன் காவேரி உன்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்கவா, உனக்கு என் மேலே பாசம் அதிகமாக தான் இருக்குது. இதே மாதிரியே உங்கள் அம்மா கிட்டேயும் ஸ்டபனாக நின்னா கண்டிப்பாக உன்னைய என்னோடவே அனுப்பி வச்சிருவாங்க. ஆனால் நீ எந்த ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்டேங்கிற காவேரி, என் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கே போங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட பேசி நான் கூடிய சீக்கிரத்தில் உங்கள் வீட்டுக்கே வந்துருவேன்ட்டு. ஆனால் நீங்கள் அந்த முயற்சி எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறீங்க. ஐயோ எங்கள் அம்மா வேற வராங்க, நான் மட்டும் உங்ககிட்ட பேசுன்னு தெரிஞ்சது அப்புறம் நான் அவ்வளோதான், நான் ஃபோனை கட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அந்த டைமில் காவேரி போயிட்டு நர்மதா கழுத்தில் நெக்லஸ் போட்டு விட்றாங்க. ஐ அக்கா சூப்பராக இருக்குங்க அக்கா. ஏங்க அக்கா நீங்கள் சீர் செய்யும் போது இதெல்லாம் எதுவுமே செய்யலை, இப்போ வந்து என் கழுத்தில் போட்டு விட்றீங்க? இந்த நெக்லஸ் விஜய் மாமா உனக்காக வாங்கிட்டு வந்தது, அப்போ வந்து போட்டு விட முடியல, நான் வந்து எடுத்து வச்சிருந்தேன் உனக்கு உன் கழுத்தில் நான் போட்டு விட்றேன். இதெல்லாம் எதுவுமே அம்மா கிட்ட சொல்லிடாத நர்மதா, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். உன்கிட்ட கேட்டாங்கன்னா காவேரி அக்கா போட்டாங்கன்னு மட்டும் சொல்லு. கங்கா வந்துட்டு நர்மதா கழுத்துல நெக்லஸ் போட்டிருக்கிறத பார்த்துட்டு, என்ன நர்மதா நெக்லஸ்லாம் போட்டிருக்க சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நர்மதா இருந்துகிட்டு காவேரி அக்கா தான் போட்டு விட்டாங்க. சாரதா வந்துட்டு, என்ன காவேரி நீ சீர்ல வந்து இந்த நெக்லஸ்லாம் போடவே இல்லை, இன்னைக்கு வந்து போட்டிருக்க. அம்மா எனக்கு ஒரு டவுட், உனக்கு ஏது இவ்வளோ காசு? நான் வேலைக்கு போயிருந்த போது சேர்த்து வச்ச காசு, நான் வந்து நர்மதாவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்னா அது வந்து இப்போ செஞ்சுட்டேன் அவ்வளோதாம்மா அப்படின்றாங்க. சாரதாக்கு விஜய் தான் போட்டாங்கங்கிற உண்மை தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.